எனக்கு சொல்லவும் முடியாது, விடுதலை என்பது கிடையாது. நம் இலக்கம் சொல்லவும் முடியாது, விடுதலை என்பது கிடையாது. ஜல் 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 என்னும் ஜன்னங்கள் ஜல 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 என வானையிலே, ஜல் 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 என்னும் யானைகளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. என்ன பொம்பளை பிள்ளை, என் ஊரு பேரை கேட்கிற?
ஏங்க ஆம்பளை பிள்ளை? சரி,
இப்ப நான் கேட்கறதுக்கு சரியா பதில் சொன்னா என் ஊரு பேரையும் சொல்றேன்.
இங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
ஏமா, நான் முந்தா நாள் ஒரு ஊருக்கு போயிருந்தேன்.
முந்தா நாள் போயிருந்தீங்க, எங்க போனீங்க?
எந்த பக்கம் தெரியுமா? வத்தல குண்டு, வத்தல குண்டு, வெத்தலை குண்டு, வெத்தலை குண்டு, வத்தல குண்டு, வத்தல குண்டு, வத்தல குண்டு, வத்தல குண்டு போயிருந்தேன்.
ஏய் வத்தல குண்டு. ஏய் எங்க ஆத்தா சொன்னேன்னு வச்சுக்க, உன்னை எடுத்துக்கிட்டு. சரி,
வத்தல குண்டு என்ன சொன்னா தெரியுமா?
என்னாச்சு?
உன்னைய மாதிரி ஒரு ஆட்டோக்கார என்ன பார்த்து சொல்லிச்சு, காசு போல் இலை இருக்கும், காசு போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், திங்க காய் காய்க்கும், திங்காத பழம் பழுக்கும்.
என்ன சொல்லுச்சு? என்ன இருக்கு? சரி, பூ பூக்கு காய் காய்க்கும். அது என்ன பழம்?
அது என்னது?
அது முழு முழு இருக்கு. என்ன செய்ய?
நல்லா கேட்டுக்க இன்னொரு சொல்றேன்.
ஆ,
காசு போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், திங்க காய் காய்க்கும், திங்காத பழம் பழுக்கும்.
பூ பூக்கு காய் காய்க்கும். அது என்ன பழம்?
அது என்னது?
லவா பழமா, கொய்யா பழமா, சீத்தா பழமா, மாம்பழமா, தக்காளி பழமா?
இல்ல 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 இல்ல.
அப்ப என்ன பழமையா?
அது என்னன்னு தெரியல. அந்த பிள்ளை சொல்லிச்சு முந்தா நாள்.
என்ன சொல்லுச்சு?
இப்படி கேள்வி விடுகதையை கேட்டுவிட்டு என்னைய பார்த்து என்ன சொல்லு?
சரி, நீ பேச்சு பேசுறியே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நல்லா ஆம்பளை வச்சு வந்து கட்ட சொல்லணும்.
சரி
நல்லா பொட்டு வச்சு ஆம்பளை வந்து கட்ட சொல்லணும்.
சரி சொல்லு.
சரியா? சொல்லவா?
ஏழுமா ஏழடி கிளடி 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 கேளு.
சொல்லவா? ஏய், போய் கிளம்பி பேசுறீங்க.
அந்த அடிகளை அடி வார்த்தைகளை கேளு.
ஒரு திக்கு சின்ன ஓட்டை, ஒரு திக்கு பெரிய ஓட்டை, ஒரு திக்கு சின்ன ஓட்டை, ஒரு திக்கு பெரிய ஓட்டை. அதுக்கு ஓட்டையே இல்லை. அது என்னது?
ஏமா சின்ன ஓட்டை பெரிய ஓட்டைன்னா கூட பரவாயில்ல, ஒருத்திக்கு ஓட்டையே இல்லைன்றீங்க.
ஆம்பளை தானே?
ஆமா.
சொல்லு.
ஏய், எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. சின்ன ஓட்டை இருக்கிறது வந்து ஆம்பளை பெயரு, பெரிய ஓட்டை இருக்கிறது வந்து ரேடியா.
ஏய் ஏய், கிடையாது.
ஓட்டையே இல்லை அப்படியே box, speaker box, speaker box radio ஆம்பளை பேரு.
ஏய் கொண்டு வா. என்ன சொல்றா? கிடையாதுங்க.
அது இல்லையா?
இங்க பாரு, ஆம்பளை பிள்ளை நல்லா காது கொடுத்து காதை கொடுத்து கேளு பாப்பா.
சரி,
ஒரு திக்கு சின்ன ஓட்டை, ஒரு திக்கு பெரிய ஓட்டை, ஒரு திக்கு சின்ன ஓட்டை, ஒரு திக்கு பெரிய ஓட்டை, அதுக்கு ஓட்டையே இல்லை. அது என்னது?
அது எனக்கு தெரியாது. நான் கேட்டதுக்கு நானே பதில் சொல்லிடுறேன்.
நீ சொல்லு, அதுக்கு நான் சொல்றேன்.
நான் என்ன கேட்டேன்?
நீ என்ன கேட்ட? பழம்.
பழமா கேட்டேன்?
அப்புறம் என்ன பழம் கேட்ட?
இல்லம்மா, காசு போல இலை இருக்கும்னு.
ஆமா, காசு எப்படி இருக்கும்?
காசு மாதிரி எப்படி இருக்கும்? காசு மொத்தமா இருக்கும், மொத்தமா இலை இருக்கும்.
வட்டமா இருக்கும், வட்டமா இருக்கும். சரி, பூ.
கவரிமான் பூ பூக்கும், பூ வெள்ள வெள்ளையர்னு பூ பூக்கும், திங்க காய் காய்க்கும், திங்கிற காய் காய்க்கும், திங்காத பழம் இருக்கும்.
சரி, காய்க்கும். சரி, அது என்ன பழம்?
தெரியலையா?
தெரியல.
பக்கத்துல இருக்குமா? பாத்துக்க, அந்த இருக்குவாரு, இந்த பப்பாளி மரத்து கடையில இருக்குவாரு, அந்த மரம் தான்.
என்ன பழம்
பப்பாளி மரத்துக்கு இடையில இருக்கா?
தெரியவே இல்லையே.
அந்த இடையில ஒரு மரம் தெரியல.
வாசலிலே உன் காலடி ஓசை தேடிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். வாசலிலே உன் காலடி ஓசை தேடிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணீரே தானாக கவலை ஏதோ கூறாம, கண்ணா உன்னை நிழலாக உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதை நானே கொண்டு வருவேன் நான் என்னோடு உன் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. காலமரே நம் கனவுகள் எல்லாம் கலைந்து வரும், காத்திருப்பேன் என் காதல் தெய்வம் இணைந்து வரும். காலமரே நம் கனவுகள் எல்லாம் கலைந்து வரும், காத்திருப்பேன் என் காதல் தெய்வம் இணைந்து வரும். கண்ணீரே தானாக கவலையே கூறாமோ, கண்ணாவோ நிழலாவோ உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதை நானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு உன் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
நான் சொன்னதுக்கு பதிலு காசு போல் இளவருக்கும் கவரிமான் பூ பூக்கும், திங்க காய்க்காய்க்கும் திங்காத பழம் பழுக்கும், முருங்கை இலை, முருங்கை பூ, முருங்கைக்காய், முருங்கை நெத்து.
வரணும். பூ பளபளப்பு. என்ன உங்க புத்தி கசு இருக்கு? என்ன சாப்பிட்டீங்க?
நான் நேற்று ராத்திரி வந்து பழைய கஞ்சி புளிக்குழம்பு புளிக்குழம்பு.
பழைய கஞ்சி புளிக்குழம்பு.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, குடிச்சதுனால என் உடம்புல குளு குளுன்னு இருக்கு.
ஏங்க, நீங்க அப்படி போறீங்க, நான் சொல்றேன்.
ஆமாங்க. ஏ ஒருமா அந்த புள்ள ஊர் பேரை சொல்லிட்டு ஒரு கதையை போட்டுட்டு சும்மா போகுது.
எனக்கு
என்னமோ ஒருத்தி பெரிய ஓட்டையா இருக்கா, ஒருத்தி முட்டுனா
ஏ அவளா போட்டாளையா?
அதுக்கு பதில் சொல்லல. இல்ல விடுமா, அந்த பிள்ளைய பதில் சொல்லிட்டு போக சொல்லுமா.
அப்படியா? எங்க ஆம்பளை பிள்ளை அவையா?
அந்த அந்த ஓட்டை ஓட்டை சின்ன ஓட்டை பெரிய ஓட்டை, ஓட்டையே இல்லைண்டிய, ஓட்டையே இல்லைண்டிய.
அது சொல்லவா? என்ன ஓட்ட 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 என்னது? உனக்கு ஓட்ட இருக்கா?
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்ப ஏன் அப்ப கேக்குறீங்க?
ஆமாங்க, சொல்லுங்க.
அப்புறம் சொல்லவா? இங்க பாருங்க, ஒருத்தி பெரிய ஓட்டை சொன்னீங்கல்ல, அது வந்து நம்ம சாக்கு வைக்கிற ஊசி.
ஆமா ஆமாம்மா, கோன் ஊசி இம்புட்டு
கோண ஊசி பெரிய ஓட்டை, சின்ன ஊசி சொல்றீங்க, சின்ன ஓட்டை அது சேலை தைக்கிற நூல் ஊசி.
சேலை வைக்கிற ஊசி, நூல் ஊசி.
சின்ன ஓட்டை அது வந்து குண்டை ஊசி.
ஓட்டையெல்லாம் வந்து ஆமாம்மா, அந்த சட்டையில குத்துவாங்களே கொடி அப்படி சொல்லுமா.
அது அப்படி கேட்டுக்கோங்க சொல்லியா?
உன் யாசனைக்கு என்ன தின்ற?
ஏய் அதான் திங்கிற.
இல்ல என்ன சாப்பிடுறேன்னு கேட்டேன்.
ஓ அப்படி கேட்டீங்களா?
ஆமா.
வரும்போது பானிபூரி சாப்பிட்டு.
ஏமா என் ஊர் பேரை கேட்டேன் இல்ல, ஊர்ல ஊரை மட்டும் வாண்ட சொல்லி பேரை தங்கச்சிட்டு சொல்றேன்.
ஏய் யார் சொல்லுவ?
முத ஊரை சொல்லவா பேரை சொல்லவா?
நீ ஊரு பேரு ரெண்டு சேர்ந்து சரி, தனித்தனியா சொன்னா சரி சொல்லியா?
சரி, ஊரை சொல்றேன் கேட்டுக்க. முத என் பேரை சொல்லவா ஊரை சொல்லவா?
ஏன் உன் பேரை சொல்லு,
என் பேரை சொல்லவா? எங்க அப்பா வச்சதை சொல்லவா எங்க அம்மா வச்சதை சொல்லவா?
முதல்ல ஊரை சொல்லப்ப சொல்லுவியா?
இல்ல, முத பேரை தான் சொல்லுவேன். நீ கேட்டீல, எங்க அண்ணன் தம்பி எல்லாம் எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா?
சரி சொல்லு. எப்படி கூப்பிடுவாங்க?
எங்க அண்ணன் மூத்த பேரு, எங்க சின்ன அப்பா வச்சது செய்ய விடி, செய்யர் பீடி.
சரி சின்னப்பா சரி பிடியா?
ஆமா.
சரி சரி.
என் தம்பி வேறு சொக்கலா பீடி, சொக்கலால் பீடி.
ஏய் சரி
என் பேரு மலப்பாரடி, மலப்பார் பீடி.
உன் பேரு? ஏய் மலப்பார் பீடி. நீ கேட்டியே.
இருமா, செய்யற பீடி, சொக்கலா பீடி, மலப்பார் பீடி.
சரி எதுக்குடா அந்த சொல்லடா.
ஊம்படி என்னது? இல்ல, நீ எதுவும் உன் பீடி எதுவும் ஸ்பெஷல்?
ஏன் பீடியில கிடையாது. இங்க பாரு, நீ சொன்னீங்க எங்க ஊர் பேர் கேட்டேன், அந்த பிள்ளை ஊர் பேர் கேட்டல. அந்த பிள்ளை ஊர், அந்த பிள்ளை பேர் தெரியுமா? அந்த பிள்ளை பேர் தெரியுமா?
என்னது?
அது மட்டன் பிரியாணி.
அதை அங்கேயே கேட்டுக்கிறேன். கருப்பு கல்ல தள்ள கட்டி கரையோ ராமரா குட்டி, கருப்பு கல்ல தள்ள கட்டி கரையோ ராமரா குட்டி, கரும்பு எறும்பு கண்டா விட்டுடுமா உன்னை நான் கண்ணாலே பார்த்தா வேதம் கட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தா வேதம் கட்டிடுமா. கருப்பு கருத்தல கட்டி கரையோர போற குட்டி, கருப்பு கருத்தல கட்டி கரையோர போற குட்டி, கரும்பு எறும்பு கண்டா கண்ணால பார்த்த மனம் கட்டிடுமா, கண்ணால பார்த்த மனம் கட்டிடுமா. ஒன்னேல அம்பு இருக்கு, உள்ளத்தில இடம் இருக்கு, ஒன்னேல அம்பு இருக்கு, உள்ளத்தில இடம் இருக்கு, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமா போல் இருக்கு, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமா போல் இருக்கு. தாலாட்டு பாட வந்தா ரத்தினமே உனக்கு தளம்பு வாங்கிட்டாரு அற்புதமே, தாலாட்டு பாட வந்தா ரத்தினமே உனக்கு தளம்பு வாங்கிட்டாரு ரத்தினமே.
மஞ்சக்கரை வேட்டி கட்டி மலர்ல போற மச்சான், மஞ்சக்கரை வேட்டி கட்டி மலர்ல போற மச்சான், கரும்பு எறும்புதான் விட்டுடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்த மனம் கட்டிடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்த மனம் கட்டிடுமா.
அடிமே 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 அடியடித்தா.
அடிவே அடியடிச்சா அமிகி நகலுமணி, அடிவே அடியடிச்சா அமிகி நகலுமணி, அறியாத பிள்ளை யாம தெரியுமடி. தாலாட்டு பாட வந்தா ரத்தினமே உனக்கு தாளம்பு வாங்கிட்டாரு அற்புதமே. தாலாட்டு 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 பாட வந்தா ரத்தினமே உனக்கு தாளம்பு வாங்கிட்டாரு அற்புதமே.
மஞ்ச கலர் வேட்டி கட்டி மலை சரக்க போற மச்சான், மஞ்ச கலர் வேட்டி கட்டி மலை சரக்க போற மச்சான், கரும்பு இருந்ததா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்த மனம் கெட்டிடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்த மனம் கெட்டிடுமா.
கருப்பு சேலை கட்டி கரையோர போற குட்டி அது கரையெரும்பு விட்டுடுமா உன்னைய கண்ணால பார்த்த மனம் கட்டிடுமா, உன்னைய கண்ணால பார்த்த மனம் கட்டிடுமா.
ஓ ஓ ஓ ஓ அடிபடே.
கருப்பு சேலை கட்டி கரையோர போற குட்டி கரும்பு எறும்பு விட்டுடுமா உன்னைய கண்ணால விட்டுடுமா, உன்னைய கண்ணால பார்த்த மனம் கட்டிடுமா. அப்படி என் ஊரை கேட்கிற, பேரை கேட்கிற, என் பேரை சொல்றேன் முதல்ல கேட்டுக்க.
ஆமா சொல்லுங்க மச்சான்.
என் பேரு தான் குத்துராசா.
என்ன ராசா?
குத்துராசா.
உன் பேர் குத்துராசா?
ஆமா. உன் பேரு காட்டுறாங்க, உன் பேர் காட்டுறாங்க, என் பேர் குத்துராசா.
காட்டுறாணி. டேய், உனக்கு பிடிக்கல?
எனக்கு ராசா பிடிக்கல, ராஜான்ற பேர் பிடிக்கல,
எனக்கு ராசா எனக்கு பிடிக்கலடா, எனக்கு பிடிக்கல.
எனக்கு ராணி பிடிக்கல. நம்ம எந்த நாட்டை ஆள போறோம் ரெண்டு பேரும்?
உன் பேர் என்ன? காட்டுராசா.
குத்துராசா.
குத்துராசா காட்டுராணி.
உன் பேர் காட்டுறாணி. என் ராசாவை தூக்கி கீழே ஓட்டேன், நீ ராணியை தூக்கி கீழே ஓடு.
சரி சரி, சொல்லவா சொல்லவா?
மிச்ச பேரை மட்டும் சொல்லி கூப்பிட்டா நல்லா இருக்கு. சொல்லு.
ஏ குத்து, ஏ குத்து, ஏ குத்து, குத்து குத்து.
காட்டு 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 இல்ல காட்டு இல்ல பேரை சொல்லி கூப்பிடுறேன்ல.
என்ன சொல்ற? சுரி கூப்பிட்டேன்.
சுருக்கி ரத்தன சுருக்கமா அந்த பிள்ளைக்கு என்ன பின்னாடி செய்யுது?
மூன்று மூன்று.
மனமனு இருக்குதா? ஓரட்டா சட கூப்பிடுது முத்தம்மா, இது பின்னால நான் வாரேன் குத்தம்மா. ஓகாதோரம் முல்லாக்கு முத்தம்மா, எனக்கு சேதார பண்ணுதடி முத்தம்மா.
ஆமா
அடி நந்தா உள்ள கேட்டு அடி சீரசமா நாட்டு அடி நந்தாவன காட்டு ஓ நிறைய கொஞ்சம் மாட்டு. ஓரட்ட
கூப்பிடுது முத்தம்மா, என் பின்னால நீ வர குத்தம்மா, முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி மொத்தம்மா. என்ன வேலைக்கு துடிக்கிறேன் ரொம்ப நாத்து, நான் தவளை காத்து நீ நடைய கொஞ்சம் மாத்து.
ஒரு ஒரு நம்மாக்கில்ல ஒத்தையில போகையில ஒத்தாச பண்ணுங்கன்னு ஒத்த காலில் நின்றவளே. ஒரு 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 நம்மாக்கில்ல ஒத்தையில போகையில ஒத்தாச பண்ணுங்கன்னு ஒத்த காலில் நின்றாள். ஆடி போய் அவடியே உப்பு மாபாரினி புதுக்கோட்டைக்காரினி புள்ளத்தாச்சி அவனி மணக்கிற சோப்பு நீ மல்லிகைப்பூ தோப்பு நம்புகிற மாப்பு நீ வச்சிராத ஆப்பு.
கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வரேன் முத்தம்மா, உன் காதோட முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி முத்தம்மா, உன் மலக்கு துணி சீரையும் பொண்டாட்டி நீ நந்தவனம் காத்து முத்தம்மா.
போராட்ட சட கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வாரேன் முத்தம்மா, ஓலாரோரம் முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி முத்தம்மா.
மாமா மாமா
ஏமா அடிக்கிது குளிரு, ஏ அது சரி அது சரி, முல்லை பூங்கொடி கோமல் கம்பை தேடுது, கொம்பை போல உன்னம் பம்பை தேடுது.
மாமா, ஏய், என்னடா சொல்ற? யார் தருது? என்ன சொல்ற?
இல்லம்மா, அப்படியெல்லாம் பாட்டு அந்த காலத்துல இருக்கு. இங்க வரு, நீ எல்லாம் தாமரம் ரொம்ப நாளாக தூங்கல.
நிறுத்தியா?
பார்த்தவா
எங்க அக்கால பேரு கேட்ட, ஊரு கேட்ட, நானு
நீ நாலு பாட்டு பாடுறாட்ட உடனே உடனே ஊர் பேரை கேட்டா அது என்ன மதிப்பு இருக்கு?
ஏய் கேட்டாதான்
சரி, உங்க அக்கா ஒரு விடியல கேட்ட பதில் சொல்லிச்சு.
சரி.
இப்ப உனக்கு ஒரு கேள்வி, நான் சொல்ற மாதிரியே சொல்லிட்டீங்க உன் ஊரு பேரை நான் கேட்பேன்.
சொல்லிட்டா எப்படி?
எப்படின்னு பாக்குறியா? இங்க பாரு, என் மூஞ்சி நல்லா பாத்துக்க.
நல்லா பாத்துட்டேன்.
கிழமை உழுத புழுதியில கிண்டி முளைச்ச பணம் ஓலை, கீழே 7 ஓலை மேல 7 ஓலை.
சரி, அப்படியா?
கிழவன் உழுத புழுதியில கிண்டி முளைச்ச பணம் ஓலை, கீழே 7 ஓலை மேல 7 ஓலை.
அது யாருக்கும் சொன்னீங்க பனை மரம்னு? பனை மரம்.
இது நான் சொன்னதை அப்படியே சொன்னா போதும், நீ இதுக்கு பதிலாம் சொல்ல வேணாம்.
நீங்க என்ன சொன்னீங்க?
நான் சொன்னதை அப்படியே சொல்லணும்னு.
அப்படியே சொல்லுவாங்க.
சரி, வேற ஒண்ணு சொல்லித்தாரு சின்னது.
நான் சொல்லட்டா?
சரி சரி சொல்லு.
உங்கள்கிட்ட கேட்க தெரியுமா?
கேளு.
கேட்க தெரியுமா?
அப்படி அப்படி சொன்னது எனக்கு நல்லா பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
ஏய், பெய்யாத மழை பெஞ்சு பெருமழை பெஞ்சாலும் குன்னாத குஞ்சு என்ன குஞ்சு?
எனக்கு தெரியுமில்ல, நான் 2 டவுசர் ஓட்டிருக்கேன்.
என்ன குஞ்சு? ஏய்,
இல்ல, நான் 2 டவுசர் ஓட்டிருக்கேன்.
நீ டவுசரே போட மாட்டேன், ஏன்டா அப்படி போய் சொல்ற?
சும்மா சொல்லாத, நல்லா உள்ள புடிச்சு பாருமா.
ஏய், நான் பிடிச்சு பார்த்து வரும்போது பார்த்து போல.
டவுசர் இருக்கு, டவுசர் இருக்கு. என்ன குஞ்சு தெரியுமா?
என்ன குஞ்சு?
எங்க வீட்டு கோழி குஞ்சு. ஏன்னு கேளுங்க, நாங்க எங்க வீட்டுல ஒரே கருக்கு செட்டு போட்டு நடு மையத்துல மட்டும், நடு மையத்துல மட்டும் கோழி குஞ்சு வளர்க்கிறேன்.
ஏன்டா?
அது வெளியே போகாது. அது எந்த மழை இருந்தாலும் சும்மாது. கோழி குஞ்சு தானமா?
கோழி குஞ்சு இல்லை, அதுவும் இல்ல.
கோழி குஞ்சு தானே? அப்புறம் என்னது? ஏமா அந்த குஞ்சு இல்லையா?
இல்லையா?
வேற என்னப்பா குஞ்சு இருக்கு? குருவி குஞ்சு, குருவி குஞ்சு.
அவ என்ன அப்படி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
மீனம்மா மீனம்மா கண்கள் ஏனம்மா. என்ன என்ன சிரிக்கிற?
ஏய், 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 நான் சொல்றேன்.
சரி இருக்கட்டும்.
அவ கேட்டா அவளுக்கு போய் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு கேளு.
காசு போட முடியாது, காசு போட முடியாது, காசு எடுக்க முடியாது.
என்னது? போட முடியாது, எடுக்க முடியாது.
அப்போ அந்த பேங்க் என்ன பேங்க்?
அப்படியே வந்த பேங்கா போய் சூ.
பேங்க் பேங்க்
காசு போட முடியாது, காசு எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பேங்க் தெரியலம்மா.
என்ன பேங்க்
சத்தியமா அந்த பேங்க் நான் பார்த்ததே இல்லை.
ஏலே, நீ போம்மா, அப்படியே உசுப்படி போய் போயிட்டு இருக்க.
எல்லா பக்கமும் பேங்க்ல பணம் போட்டா எடுக்கலாம்.
மாவட்டமா போயிட்டு இருந்தல, அப்படி நீ சொல்லக்கூடாது.
ஆமா, எல்லா மாவட்டத்துக்கும் போயிருக்கேன்.
காசே போட முடியாது, காசு போட முடியாது, காசு எடுக்க முடியாது. அப்படி அந்த பேங்க் என்ன பேங்க்?
என்ன பேங்க்? பவர் பேங்கா? பவர் பேங்குக்கு காசு இருந்தா பவர் கொடுக்குவாங்க.
பவரா?
எல்லாம் பவர் பேங்கா? சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி.
ஏமா பிக்கப்புக்கு செக்கப்புக்கு என்ன வித்தியாசம்?
இதுக்கு
பிக்கப்புக்கு செக்கப்புக்கு என்ன வித்தியாசம்?
பிக்கப்னா போயிட்டே இருக்க, செக்கப்னா செக்கப்.
அப்படி கிடையாதுமா. இப்ப நீ டாக்டர்கிட்ட வர்ற, நீ ஒரு டாக்டர்கிட்ட போய் பாக்குற, உடம்பு முடியலன்னு போற, டாக்டர் உன் கையை பார்த்து, கையை பிடிச்சு நாடி நாடி துடிப்ப பார்த்து, என்னம்மா உடம்பு ரொம்ப சூடு இருக்கு உண்மைதான், அடிக்கடி நைட்டு வேலை செய்வியோ, நைட்டு வேலை அடிக்கடி செய்யறேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
மாமா, சரி, ஆமா, என்ன பிடிப்பாரு? ஏ சரி பார்த்து. ஆமாங்க மாமா, ஆமா,
அவர் கையை பிடிச்சு பார்த்தாருன்னா அது செக்கப்.
இங்க பாருங்க,
அதே டாக்டர் கண்ணடிச்சு கரெக்ட் பண்ணி அவர் கையை பிடிச்சு கூட்டிட்டு வரணும்னு வச்சுக்க, அதுக்கு பேர் தான் பிக்கப்.
அது பிக்கப்பு பிக்கப்பு.
அப்படியெல்லாம் இருக்கிறதுனால.
காசு எடுத்து.